ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உடனே நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். ஒவ்வொரு நாளும் புது புது கதைகள் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கதைகளாக, உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர்கள் எழுதின கதைகளாக தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு உடனே பக்கத்திலே இல்லை ஒரு ஷேர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு இந்த கதையை வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை எஸ்.ராமகிருஷ்ணன் எழுதிய உனக்கு முப்பத்தி நாலு வயதாகிறது என்ற சிறுகதை. எஸ்ரா என்று அழைக்கப்படுகிறவர் எஸ்.ராமகிருஷ்ணன். அவருடைய கதை தலைப்பாகட்டும் அல்லது அவர் எழுதின கதைகளாகட்டும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமான சிந்தனைகள் உடையதாக இருக்கும். கண்டிப்பா அந்த கதையில சொல்லியிருக்கக்கூடிய மெசேஜ் வந்து கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணியிருப்போம். ஆனா அதை வெளிப்படுத்த தெரியாமையோ அல்லது வந்து அதை தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டோ நம்ம மருகி இருப்போம், குமிஞ்சிருப்போம். நம்ம மனசுக்குள்ளேயே வந்து அதை நினைச்சு வேதனைப்பட்டிருக்கலாம். அதை அப்படியே கதைகளாக அந்த கேரக்டர் மூலமா வெளிக்கொண்டு வர்றதுதான் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களுடைய ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஸோ அவர் ஏற்கனவே ஒரு எழுதின ஒரு அப்பா புகைக்கிறார் அப்படிங்கிற கதை ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். இது சிறுகதை, அவருடைய சிறுகதைகளை வந்து இரண்டாவது சிறுகதையாக நம்ம சேனல்ல இருந்து கொடுக்குறோம். அது அந்த வகையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. ஸோ அவருக்கு நம் சார்பில் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ கதைக்குள்ள போகலாம். எஸ்.ராமகிருஷ்ணன் எஸ்ரா எழுதிய உனக்கு முப்பத்தி நாலு வயதாகிறது சிறுகதை. உனக்கு முப்பத்தி நாலு வயசாச்சு, நினைவிருக்குல்ல என்று அப்பா அவளிடம் கேட்டபோது சுகந்தி அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்தாள். சற்று ஆத்திரத்துடன் தலையை திருப்பி அப்பாவை பார்த்து முறைத்தபடியே அதுக்கென்ன என்று கேட்டாள். அப்பா பேப்பர் படிப்பது போல தலை கவிழ்ந்து உட்கார்ந்திருந்தார். அது ஒரு தந்திரம், சீண்டி விட்டு வேடிக்கை பார்க்கும் செயல். அலுவலகத்திற்கு நேரமாகிவிட்டது என்பதால் அப்பாவோடு சண்டை போட அவளுக்கு விருப்பமில்லை. ஓய்வு நாளாக இருந்தால் நிச்சயம் இது சண்டையில்தான் போய் முடிந்திருக்கும். அப்பா எப்பொழுதுமே அவள் அலுவலகம் கிளம்பும் போதுதான் பேச்சை ஆரம்பிப்பார். தன்னை குத்தி காட்டுவதற்குத்தான் அப்படி சொல்கிறார் என ஆரம்ப நாட்களில் தோன்றியது. ஆனால் கேட்டு கேட்டு சலித்து போய் லைட் லேம்ப் எரிந்து கொண்டிருக்கிறது, கேஸ் அணைக்கப்படவில்லை என்பது போல நினைவூட்டும் குரலாக அது மாறிவிட்டிருக்கும். அவள் தனக்குள் முப்பத்தி நான்கு வயதானதை உணரவே இல்லை. பள்ளி வயது வரைதான் வளர்ச்சியை அவளால் துல்லியமாக உணர முடிந்தது. கல்லூரி நுழையும் போது சட்டென தான் நிறைய வயது கடந்து வந்து விட்டதைப் போல உணர்ந்தாள். நான்கு ஆண்டுகள் இன்ஜினியரிங் படித்து முடிக்கும் வரை அவளுக்கு வயது தெரியவே இல்லை. வருஷம்தான் ஓடியிருந்தது. வேலைக்கு பெங்களூர் போய் அங்கிருந்து மும்பைக்கு மாறி பின்பு அங்கிருந்து ஒன்றரை வருஷம் அமெரிக்கா சென்றபோதுதான் வயது கூடியிருப்பதை அவளால் உணர முடிந்தது.
அப்போதும் கண்ணாடி வயதை காட்டி கொடுக்கவில்லை. திடீரென அப்படி ஒரு உணர்ச்சி அவளுக்குள் உருவானது. இன்னும் துல்லியமாக சொல்லப்போனால் ஒரு நாள் சாப்பிடப் போகிற நேரத்தில்தான் அது அவளுக்குள் எழுந்தது. மணி இரண்டை கடந்தபோது திடீரென உடனே கேன்டீனுக்கு ஓடிப்போய் சாப்பிட வேண்டும் போல பதற்றமாகியது. வேலையை முடித்துவிட்டு எழுந்து கொள்வோம் என நினைத்தால் முடியவில்லை. ச்சே, எதற்கு இவ்வளவு அவசரம்? பசித்தால் பசித்து விட்டு போகட்டுமே என்று விட்டுவிடலாம் தானே என்றால் உடல் கேட்க மறுத்து கைகள் நடுங்க துவங்கின. அப்போதுதான் தனக்கு முப்பத்தி இரண்டு வயது என்பதை சுகந்தி உணர்ந்தாள். பசி வந்தவுடன் திடீரென வயதாகிவிட்ட உணர்வு வருவது அவளுக்கு மட்டும்தானா, இல்லை பலரும் அதை அனுபவித்திருப்பார்களா? சுகந்தி யாருடனும் இதை பற்றி பேசிக்கொள்ளவில்லை. தனியாக போய் சாப்பிட்டாள். தனியாக சாப்பிடப் போவதுதான் வயதாவதன் முதல் அறிகுறியா? அவளுக்கு அப்படித்தான் தோன்றியது. கேன்டீனில் நிறைய கூட்டம். எது உடனே கிடைக்குமோ அதுவே போதும் என தோன்றியது. தயிர் வடை வாங்கிக் கொண்டு சாப்பிட உட்கார்ந்தாள். எப்படி அதை சாப்பிட்டாள் என அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் சாப்பிட்டு முடித்திருந்தாள். படியேறி அலுவலகத்திற்குள் போய் தனது நாற்காலியில் உட்கார்ந்த போது மிகவும் அலுப்பாக இருந்தது. திடீரென தனது கால்கள் மரத்து போய் உடல் ஒரு கற்பாறையாக மாறிவிட்டது போல தோன்றியது. கை கால்களை உதறிக்கொண்டாள். சுற்றிலும் திரும்பி பார்த்தபோது எல்லாமும் பழசாக தோன்றியது. எதிரே உட்கார்ந்து சிரித்துக் கொண்டிருந்த கேசவ் உட்பட அத்தனை பேருக்கும் வயசாகி இருப்பது துல்லியமாக தெரிந்தது. பலரும் வயதை மறைக்க பார்க்கிறார்கள். சிலர் வயதை ஒரு ஆயுதம் போல கையாளுகிறார்கள். சிலர் வயதை காட்டி யாசிக்கிறார்கள். அன்று வீடு திரும்பிய போது தனக்கு அறுபது எழுபது வயது ஆகிவிட்டது போல சுகந்திக்கு தோன்றியது. அவள் படுக்கையில் விழுந்து அழுதாள். எதற்காக அழுகிறோம் என தோன்றவே இல்லை. ஆனால் நிறைய நேரம் அழுதாள். பின்பு எழுந்து முகம் கழுவிக்கொண்டு வெளியே போய் சாப்பிட்டு வரலாம் என ஆட்டோ எடுத்துக்கொண்டு பெசன்ட் நகர் வரை கிளம்பினாள். ஆட்டோவில் போகும்போது சாலையில் கடந்து செல்லும் ஒவ்வொருவர் வயதையும் மனதிற்குள்ளாகவே எண்ணிக்கொண்டு வந்தாள். உணவக வாசல் வரை போன பிறகு திடீரென சாப்பிட வேண்டாம் என்று தோன்றியது. கடற்கரைக்கு நடந்து போய் உட்கார்ந்து யோசித்தாள். திடீரென ஊருக்கு போய் ஒரு வாரம் இருந்துவிட்டு வரலாம் என்று தோன்றியது அவளுக்கு. முன்பெல்லாம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ஊருக்கு போய் வருவாள். அண்ணன் வீட்டில்தான் ஓய்வு பெற்ற அப்பா இருந்தார். வீட்டிற்கு போய் இறங்கியதும் அண்ணன் அறிவுரை சொல்ல ஆரம்பிப்பான். அவனுக்குத்தான் இன்னமும் பள்ளி மாணவி என்ற எண்ணம். அப்பா அதிகம் அறிவுரை சொல்ல மாட்டார். ஆனால் தான் ஏதோ தவறு செய்து விட்டவரை போல அவளை வெறித்து பார்த்து கொண்டிருப்பார். பேச்சை விடவும் மௌனம் மோசமானது. அண்ணி சாப்பாடு போடும்போது அவளிடம் வேண்டுமென்றே குத்தலாக சொல்வாள். சில வேளைகளில் சுகந்தியும் பதிலுக்கு சூடு போட்டது போல ஏதாவது சொல்லி விடுவதுண்டு. ஒரு முறை அவள் சொன்ன பதிலை கேட்டு அண்ணி சத்தமாக அழுது கொண்டே சமையல் அறைக்குள் ஓடினாள். அவளுக்கு தன்னை விட இரண்டு வயது குறைவாகத்தான் இருக்கும். திருமணமாகி குழந்தைகள் பெற்றுவிட்டால் அது பெரிய தகுதியா என்ன?
சுகந்தி அதன் பிறகு அண்ணன் வீட்டிற்கு போகவே இல்லை. அவளது தம்பி லண்டனில் வசிக்கிறான். அவனுக்கும் திருமணமாகிவிட்டது. அவன் மனைவியின் உறவினர்கள் திருவான்மியூரில் இருந்தார்கள். ஆகவே அவனும் அங்கேயே ஒரு புது வீடு வாங்கி கொண்டிருந்தான். ஒருமுறை கூட சுகந்தியை அந்த வீட்டிற்கு அழைக்கவே இல்லை. எப்போதாவது அவனாக போனில் நலம் விசாரிப்பதுடன் உறவு முடிந்து விடுவதாக இருந்தது. வயது வளர வளர உறவுகள் விலகிக்கொண்டேதான் போகுமா? ஒவ்வொரு முறையும் ஊருக்கு போக எத்தனிக்கும் போதுதான் தனது வயது பற்றி உணர்வது அதிகமாகிறது என சுகந்தி நன்றாக அறிந்திருந்தாள். ஊருக்கு ஊர் வயது என்பதன் வரையறை வேறுபடுகிறது. பெருநகரங்களில் நாற்பது வயது வரை இளைஞர்கள்தான். ஆனால் கிராமங்களிலே நாற்பது வயது என்பது முதுமையின் நுழைவாயில். பெருசு என அழைக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஆண்களின் நாற்பது வயதும் பெண்களின் நாற்பது வயதும் ஒன்று போல கருதப்படுவதில்லை. ஆண்களுக்கு நாற்பது வயதாகும் போதுதான் ஆசைகளும் சுகம் தேடுதலும் அதிகமாகின்றன. பெண்களுக்கு நாற்பது வயதில் ஆசைகள் வடிந்து போகத் துவங்கி தனித்து இயங்குவதிலும் துணை தேவையில்லாமல் பயணம் செய்வது, சுதந்திரமாக செயல்படுவது என ஆர்வம் உருவாக ஆரம்பிக்கிறது. வயது என்பது பாம்பு ஊர்ந்து போவது போல சப்தமில்லாமல் கடந்து போகிறது. ஐந்து வயதில் பீரோவில் இருந்த கண்ணாடி அவளுக்கு எட்டாது எக்கி நின்று பார்க்கும்போது தனக்கு ஒரே நாளில் வயது வளர்ந்து விடாதா என ஏங்கி இருக்கிறாள். ஆனால் வயது எவர் ஆசைக்கும் செவி சாய்ப்பதில்லைதானே. பள்ளி வயதில் அந்த கண்ணாடி முன்பாக மணிக்கணக்கில் நின்றபடி தாவணியை திருத்திக் கொண்டு புருவங்களை அழகுபடுத்திக் கொண்டு காதோரம் சுருள் முடியை சுருட்டி விட்டபடியே நின்றிருக்கிறாள். அந்த நாட்களில் வயது என்பது வாசனை தைலம் போல தேய்க்க தேய்க்க நறுமணம் தருவதாக இருந்தது. எந்த ஆடையை அணிந்தாலும் அழகாக இருப்பது போல தோன்றியது. கண்ணாடியை பார்க்கும்போது அவள் தனக்குத்தானே சிரித்துக் கொள்வாள். அந்த சிரிப்பு எதற்காக என அவளுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் கல்லூரி நாட்களில் வயதை பெரிதாக கண்டுகொள்ளவே இல்லை. கூடவே திரியும் நிழலைப் போல அவள் பொருட்படுத்தாமல் வயது அவளுடன் வளர்ந்து கொண்டிருந்தது. அவள் வயதை அவளை விடவும் அப்பாதான் அதிகம் எண்ணி கொண்டிருந்தார். அது அவளது அப்பா மட்டுமல்ல, எல்லா அப்பாக்களும் பெண் பிறந்தவுடனே திருமணத்தை பற்றி கனவு காண துவங்கி விடுகிறார்கள். நல்ல கணவன் கிடைக்க வேண்டுமே என்ற பதைபதைப்பு அவர்களுக்குள் சொட்டு சொட்டாக நிரம்புகிறது. அம்மாவிற்கு மகளின் திருமணம் அல்ல பிரச்சனை, திருமணத்திற்கு பிறகு மகள் எப்படி வாழப்போகிறாள் என்பதுதான் சிக்கல். அதை தான் சொல்லி சொல்லி காட்டுவாள். யாராவது ஒருவன் அவளை கட்டிக்கொள்ள நிச்சயம் வந்து சேருவான் என்பது அம்மாவின் எண்ணம்.
அப்பா அப்படி நினைக்கவில்லை. தான் விரும்புகிற சுகந்திக்கும் பிடித்த வசதியான படித்த ஒழுக்கமான மாப்பிள்ளை வேண்டுமென அவராக ஒரு பிம்பத்தை மனதிற்குள் உருவாக்கி வைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அப்படியெல்லாம் ஒருவன் கிடைக்க மாட்டான் என்ற உண்மையை அவர் அறிந்திருந்தாலும் நம்பிக்கையை அவரால் விட முடியவில்லை. கல்யாணத்தை பற்றி கல்லூரியின் முதல் ஆண்டில் சுகந்தி நிறைய கனவு கண்டாள். கல்யாணம் செய்து கொண்டு விட்டு படிக்கலாமே என்று கூட தோன்றியது உண்டு. ஆனால் இறுதியாண்டு படிக்கும்போது கல்யாணம் பற்றிய கனவுகள் மறைந்து போயிருந்தன. வேலைக்கு போக ஆரம்பித்த பிறகு எதற்கு கல்யாணம் என நினைக்க ஆரம்பித்தாள். அமெரிக்கா போய் வந்த பிறகு தனியாக வாழ்வது என முடிவே செய்து கொண்டாள். அப்பா அதை புரிந்து கொள்ளவே இல்லை. சில வேளைகளில் அவளுடன் சண்டையிட்டார். சில வேளைகளில் அழுதிருக்கிறார். அவள் அப்பாவின் அழுகையை பொருட்படுத்தியதே இல்லை. ஆண்களுக்கு அழுகையும் ஒரு தந்திரம். அப்பா அவளுடன் மாத கணக்கில் பேசாமல் இருந்திருக்கிறார். அதனால் ஒரு நஷ்டமும் தனக்கில்லை என்பது போல வைராக்கியமாக இருந்தாள். பின்பு ஒரு நாள் அவராக அலுவலகம் தேடி வந்து இனி தான் அவளிடம் திருமணம் பற்றி பேசப்போவதில்லை என்று சொன்னார். எதற்காக என சுகந்தி கேட்டுக்கொள்ளவில்லை. அப்பாவை அழைத்து கொண்டு போய் அடையாறில் கண் பரிசோதனை செய்து புதுக்கண்ணாடி வாங்கி தந்தாள். அன்றிரவு சாப்பிடும்போது புதுக்கண்ணாடி அணிந்தபடியே அப்பா சொன்னார், தலையில நிறைய நரைமுடி வந்துருச்சு, அதுக்கு மையடிச்சுக்கோ. எதுக்கு? இல்லைன்னா நரை தெரியுது பாரு. தெரியட்டும், அதனால ஒண்ணுமில்ல. உன் நல்லதுக்கு தாம்மா சொல்றேன். என் நல்லது எனக்கு தெரியும்பா. அப்பா எது சொன்னாலும் நீ கேட்க மாட்டியா? கேட்கிற மாதிரி நீங்க எப்போ சொல்லியிருக்கீங்க? உன்னை படிக்க வச்சதுதான் நான் செஞ்ச ஒரே தப்பு. உங்களை நான் மதிக்கிறதுக்கு அது ஒண்ணுதான்ப்பா காரணம். இப்பவே உனக்கு முப்பத்தி மூணு வயசாச்சு. அதுக்கு என்ன? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணாமா? வாழ்க்கைனா கல்யாணமா? உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அம்மா ஒன்னும் நிறைவா வாழ்ந்தரலையே. அவதான் அல்பாயுசுல போயிட்டாளே. இதுதான்ப்பா என் வாழ்க்கை, இது போதும், நான் இப்படியே தான் இருப்பேன். இப்படி இருந்துட முடியாதுமா. ஏன்? நான் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், கெட்டு சீரழிஞ்சு போயிருக்காங்க. அப்படி நானும் கெட்டு சீரழிஞ்சு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்கு இல்லம்மா, வயசு போனா வராது. அத பத்தி கவலை இல்ல. ஐம்பது வயசுல உன்னை யாரு கட்டிக்கிடுவா சொல்லு? எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? போதும் லைஃப்னு செத்து போயிடுவேன். இதெல்லாம் விதண்டாவாதம்மா. புருஷன், கல்யாணம், புள்ளக்குட்டிக, இதை தவிர பேசுறதுக்கு வேற விஷயமே கிடையாதாப்பா. விடுங்கப்பா, இனிமே இத பத்தி பேசினா என்னை செருப்பால் அடி என அப்பா கூறிவிட்டு பாத்ரூமுக்குள் போய் கதவை மூடிக்கொண்டார். மணிக்கணக்காக கழிப்பறையில் உட்கார்ந்திருப்பதால் அவரது கோபம் புரிந்து கொள்ளப்படும் என நினைப்பது முட்டாள்தனம். நேரடியாக அவளிடம் அறிவுரை சொல்லி கேட்காமல் போய்விட்டால் உறவினர்கள் மூலமாகவும் அலுவலக நண்பர்கள் மூலமாகவும் அப்பா இதை சொல்ல துவங்கினார். சுகந்திக்கு கேட்டு கேட்டு அலுத்து போயிருந்தது. அப்பாவை தன்னோடு வந்து இருக்கும்படியாக அவள்தான் அழைத்திருந்தாள். காரணம், தனியாக ஒரு அபார்ட்மெண்டில் வாழும்போது ஏற்படும் சகிக்க முடியாத நெருக்கடிகள். அதற்கு முன்பு வரை அவள் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் தான் தங்கியிருந்தாள். ஹாஸ்டலில் உள்ள எவரோடும் அவளுக்கு நெருக்கம் உருவாகவில்லை. அது ஒரு சிறைக்கூடம் போலவே இருந்தது. அத்தனை கட்டுப்பாடுகள். அதைவிடவும் அரை தோழிகள் பொறாமையிலும் வெறுப்பிலும் படுமோசமாக நடந்து கொண்டார்கள். மூன்று முறை அவளது சம்பள பணம் திருடு போனது. அவதூறுகள், வீண்வம்பு, திருட்டு என எல்லாமே அந்த ஹாஸ்டலில் இயல்பாக இருந்தது. அவள் அறையில் இருந்த பெண்களில் ஒருத்தி சுகந்தி காது கேட்கவே எக்ஸ்பைரி டேட் முடிஞ்ச கேஸ் என்று சொன்னாள். சுகந்தியால் அதை கேட்டுக்கொண்டிருக்க முடியவில்லை. அந்த பெண்ணை மிக மோசமான வார்த்தைகளால் திட்டினாள். அந்த பெண் அழுதபடியே வார்டனிடம் போய் புகார் சொன்னபோது வார்டனும் சுகந்தியை முத்தின கேஸ் அப்படித்தான் இருக்கும் என்று கேலி செய்து அறையை காலி செய்து கொண்டு போகும்படியாக சொன்னாள். அதன் பிறகு இதற்காக அவள் தனியே ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து வாழ ஆரம்பித்தாள். குடிவந்த சில நாட்களில் தனித்து வாழும் பெண்ணென்றால் யார் வேண்டுமானாலும் கதவை தட்டலாம் என நினைத்து கொண்ட ஆண்களை பற்றி அறிந்து கொள்ள துவங்கினாள். வயது வேறுபாடின்றி ஆண்கள் அவளிடம் மோசமாக நடந்து கொண்டார்கள். அதன் பிறகுதான் அவள் ஊரில் இருந்த அப்பாவை உடன் வந்து தங்கும்படியாக அழைத்தாள். வந்து தங்கிய சில நாட்களுக்கு பிறகு அப்பா கேட்டார், நீ யாரையாவது லவ் பண்றியா? அப்பா இப்படி என்றாவது கேட்பார் என பல வருஷங்களாக அவள் நினைத்து கொண்டிருந்தாள். ஆகவே அதை கேட்டபோது முறைத்தபடியே இல்லை என்று சொன்னாள். யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவனை பேசி முடிச்சு வைக்கிறேன். ஏன் எனக்கே கல்யாணம் செஞ்சுக்கிட தெரியாதா? அப்போ ஏன் வேண்டாங்கிற? வேண்டாம்னு நான் சொல்லவே இல்லை. அப்போ பண்ணிக்கிட வேண்டியது தானே? பண்ணிக்கிடணும்னு தோணல. அப்போ வேண்டாம்னு தானே அர்த்தம். அது நீங்களா கற்பனை பண்ணிக்கிடுறது. கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரம் உன்னோட பொண்ணு ஸ்கூலுக்கு போயிருப்பா. அதை பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கல. அதுதான் உங்க பசங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி பேரம்பேத்திய ஸ்கூலுக்கு அனுப்புறாங்களே, அதை கண்குளிர பார்த்தது போதாதா? ஒத்த குரங்கா திரி, யார் உன்னை கேட்கறது என ஆத்திரப்பட்டார் அப்பா. சுகந்தி அன்றைக்கு அழுதாள். அப்பா அதை எதிர்பார்க்கவில்லை. அவளை சமாதானப்படுத்தியபடியே ஆறுதல் சொல்வதைப் போல சொன்னார். வேணும்னா ஒரு சைக்கியாட்ரிக் டாக்டர் கிட்ட காட்டி கவுன்சிலிங் பண்ணிக்கிடுமா? எதுக்குப்பா, எனக்கு பைத்தியம் இருக்கா இல்லையாண்ணா? அதுக்கு இல்ல, மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா, அதான். அதான் நீங்களே சொல்றீங்களே வயசு முப்பது ஆச்சுன்னு, முத்தின கேஸு, அதான் அழுதுகிட்டு இருக்கேன்.
அப்பா பதில் சொல்லவில்லை. நியூஸ் பேப்பரை பிரித்து கொண்டு படித்துக் கொண்டிருந்தார். அன்றிரவு அவர்கள் இருவரும் சாப்பிடவில்லை. காலையில் எழுந்தபோது அப்பா வீட்டில் இல்லை. ஒரு துண்டு சீட்டில் தான் ஊருக்கு போவதாக எழுதி வைத்திருந்தார். அதை கிழித்து போட்டுவிட்டு தனக்கு இந்த உலகில் யாரும் இல்லை என முடிவு செய்து கொண்டவளாக சுகந்தி அலுவலகம் போய் வந்தாள். ஒரு நாள் பேருந்தில் திரும்பி வரும்போது ஔவையாரின் நினைவு வந்தது. திடீரென ஔவையார் ஒரே நாளில் கிழவியாக மாறிவிட்டார் என்கிறார்கள். ஏன் ஔவை கிழவியாக மாறினாள்? எட்டு வயது சிறுமியாக மாறியிருக்கலாமே. கூடுதலாக சில வருஷங்கள் சந்தோஷமாக இருந்திருக்கலாமே. அதன் சில வாரங்களுக்கு பிறகு அவள் ஒரு நாள் இரவு அவள் திடீரென ஒரு விளையாட்டினை கண்டுபிடித்தாள். அந்த வீட்டில் அவளுக்கு பிடித்தமான ஒரு ஆண், இரண்டு குழந்தைகள், விருப்பமான ஒரு கிளி எல்லாமும் இருக்கின்றன என கற்பனையாக நினைத்து கொள்ள ஆரம்பித்தாள். வீட்டின் கதவை பூட்டிக் கொண்டு அவர்களுடன் தனியே பேச ஆரம்பித்தாள். தனது பிள்ளைகளுக்கு கதை சொன்னாள். வீட்டில் எப்பொழுதும் அவளுக்காக மனிதர்கள் இருக்கிறார்கள் என நம்ப ஆரம்பித்தாள். ஆரம்பத்தில் அது ஒரு விளையாட்டு போலவே இருந்தது. பின்பு மெல்ல அது ஒரு விளையாட்டில்லை, உண்மை என உணரத் தொடங்கினாள். இதை நிரூபணம் செய்வது போலவே அவள் ஒரு டி ஷர்ட், ஜீன்ஸ், குழந்தைகளின் உடைகள் போன்றவற்றை வீட்டு கொடியில் துவைத்து போட்டு காய போட்டாள். அரூபமான மனிதர்கள் அவளை மிகவும் ஆறுதல் படுத்துகிறவர்களாக இருந்தார்கள். இவ்வளவுதானே வாழ்க்கை. கற்பனை செய்து கொள்வதுதான் வாழ்க்கையை சந்தோஷமாக்குகிறது. நிஜம் சந்தோஷமானதில்லை. அதன் பிறகு அவள் அலுவலகத்தில் இருந்து வேகமாக வீடு திரும்ப ஆரம்பித்தாள். அத்துடன் தனக்கு வயது இனிமேல் வளரவே வளராது என்பது போல உணரத் துவங்கினாள். அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது கூட தனது வீட்டில் உள்ள கற்பனை மனிதர்கள் பற்றி நினைத்து கொண்டு சிரித்துக் கொள்வாள். பிறகு ஒரு நாள் அவள் திருமணமான பெண்கள் அணிந்து கொள்வது போல மெட்டி அணிந்து கொண்டாள். அவளது மாற்றத்தை அலுவலகமே விசித்திரமாக பார்த்தார்கள். ஆனால் யாரும் அவளிடம் கேட்டுக்கொள்ளவில்லை. பின்பு ஒரு நாள் அதிகாலை அவளது வீட்டு காலிங் பெல் அடிக்கும் சப்தம் கேட்டது. கதவை திறந்து வெளியே வந்தபோது அப்பா நின்று கொண்டிருந்தார். உள்ளே அழைத்தாள். அப்பா கொடியில் காய்ந்து கொண்டிருந்த உடைகளை பார்த்தபடியே யாரோடது என கேட்டார். அவள் பதில் சொல்லவில்லை. அப்பா வந்து தங்கிய சில நாட்களில் அந்த வீட்டில் அதுவரை அவளுக்கு துணையாக இருந்தவர்கள் வெளியூர் போய்விட்டார்கள் என நம்பத் துவங்கினாள். அந்த வெறுமை அவளுக்கு வேதனையூட்டியது. அதை மறைத்து கொண்டு அலுவலகம் போய் வந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் அவள் காலில் அணிந்த மெட்டியை பார்த்துவிட்டு, இதையே போட்டுட்டு இருக்க என கேட்டார் அப்பா. பிடிச்சிருக்கு போட்டுக்கிட்டேன் என்றாள் சுகந்தி. எவனையாவது திருட்டுத்தனமா கட்டிக்கிட்டியா என கேட்டார். இல்லை என தலையாட்டினாள். அப்போ உனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கு என அப்பா மறுபடியும் திட்ட ஆரம்பித்தார். அவள் அதை கேட்டுக்கொள்ளாமல் அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்தாள்.
அப்போதுதான் அப்பா சொன்னார், உனக்கு முப்பத்தி நாலு வயசாச்சு, நினைவு இருக்குல்ல? நான் சொல்றதை நீ கேட்காம இருக்கலாம், ஆனா வயசு ஆக ஆக உன்னோட உடம்பு நீ சொல்றதை கேட்காது, அதையாவது புரிஞ்சுக்கோ. சுகந்திக்கு கோபம் கொப்பளித்தது. நேரமாகிறதே என ஆத்திரத்தை அடக்கிக் கொண்டு வெளியே வந்தாள். லிப்டில் இறங்கும் போது தோன்றியது, வயது ஏறிக்கொண்டே முன்னால் போவதற்கு பதில் இறங்கிக் கொண்டே பின்னாலும் போகலாம் தானே. உலகிற்கு எப்படியும் இருந்துவிட்டு போகட்டும், தனக்கு வயது பின்னால் போக ஆரம்பிக்கிறது என நினைத்து கொள்ள வேண்டியதுதான். இன்று அலுவலகத்திற்கு போய் தனக்கு முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் என பொய் சொல்லி அனைவருக்கும் கேக்கு கொடுக்க வேண்டும் என்று தோன்றியது. இதை பற்றி நினைத்தவுடன் தனது வயது கிடுகிடு என கீழே இறங்கி பள்ளி சிறுமி ஆகிவிட்டதை போல உணர்ந்தாள். என்ன கேக் வாங்குவது என்று நினைத்தபடியே அவள் பேருந்தில் போகத் துவங்கினாள். சாலைகள், மனிதர்கள், வாகனங்கள், மரங்கள், ஆகாயம், பறவைகள் என எல்லாமும் புதிதாக தெரிந்தன. தனக்குத்தானே சுகந்தி சிரித்துக் கொண்டாள். சட்டென அது ஒரு அபத்தமாக தோன்றியது அவளுக்கு. தன்னை மீறிக்கொண்டு அழத் துவங்கினாள். பேருந்தில் அத்தனை பேர் முன்னாலும் தான் அழுவதை பற்றி அவள் கண்டுகொள்ளவே இல்லை. வயதானால் எல்லாவற்றையும் மறைத்துக் கொள்ள வேண்டுமா என்ன? எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உனக்கு முப்பத்தி நாலு வயதாகிறது சிறுகதை முற்றும். இந்த கதையில சுகந்தினுடைய கேரக்டர் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப புரிஞ்சுக்கணும். கேரக்டருங்கிறத விட அவங்களுடைய மனசு, தனக்கு வயசாச்சு, தன்னை சுற்றி யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு குறை அவங்க மனசுல இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. அந்த ஒரு நினப்புல தான் ஒரு கற்பனை கணவனையும் குழந்தையையும் எல்லாமே அவங்க கற்பனை செஞ்சு அதோட கொஞ்ச காலம் வாழ்ந்தாங்கிற மாதிரி இருக்கு. ஆனா சுயநினைவோட தான் இருக்காங்க. அந்த உண்மை புரிய ஆரம்பிக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு அபத்தமா கூட அது தெரிய ஆரம்பிக்குது. இந்த கதையில வந்து நிறைய இடத்துல அவர் சொல்லியிருக்கக்கூடிய எழுதியிருக்கக்கூடிய வசனங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக நம்ம நம்மளை வந்து சிந்திக்க வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. உதாரணத்துக்கு, ஆண்களுக்கு அழுகையும் ஒரு தந்திரம், பெண்களுக்கு வந்து ஒரு அழுகையும் வந்து ஒரு ஆயுதம்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ஆண்களுக்கு வந்து அழுகையும் ஒரு தந்திரம் அப்படின்னு தன்னுடைய அப்பாவை பத்தி பொண்ணு நினைக்கிற மாதிரி ஒரு டயலாக் சொல்லியிருக்காரு. ரொம்ப சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதே மாதிரி பசிங்கிறது வந்து நம்ம வயதை உணர்த்துது அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. பசி வந்தவுடன் திடீரென வயதாகிவிட்ட உணர்வு வருவது அவளுக்கு மட்டும்தானா, இல்லை பலரும் அதை அனுபவித்திருப்பார்களா அப்படின்னு நம்மளே ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஏன்னா பசி வர்றப்பதான் நமக்கு வயசாயிடுச்சு, ஏன்னா உடனே சாப்பிடணும், கை கால் நடுக்கம் எடுக்குது, பசிச்சா பசிக்குது அப்படிங்கறத வந்து நம்ம வயதை உணர்த்துது. இது எனக்கு மட்டும் தோணுதா இல்ல மத்த எல்லாருக்குமே அப்படிதான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம். தனியாக சாப்பிட போவதுதான் வயதாவதின் முதல் அறிகுறியா?
வயசாச்சுனாவே மற்றவங்களுக்காக காத்திருக்காம ஒரு ஃபண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அரட்டை அடிச்சுட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் தோணாம இருக்கும் அப்படிங்கிறத வச்சு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இது நிஜம்தான் அப்படிங்கிறத நமக்கு தோணுது. இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காரு, பேச்சை விடவும் மௌனம் மோசமானது அப்படின்னு. பேச்சு இல்லை எவ்வளவு வேணா பேசலாம், ஆனா மௌனமா இருக்கிறவங்கள நம்பவே கூடாது. ரொம்ப அமைதியா இருக்காங்க அப்படின்னா அது ரொம்ப ஒரு மோசமான ஆபத்தான விஷயம்னு சொல்லுவாங்க. அதை சில இடத்துல குறிப்பிட்டிருக்காரு. திருமணமாகி குழந்தைகள் பெற்றுவிட்டால் அது பெரிய தகுதி ஆகிவிடுமா அறிவுரை கூற அப்படின்னு சொல்லி நம்மையே கேட்டிருக்காரு. அறிவுரை சொல்றான் அப்படிங்கிறதுக்காக வயசுல குறைவா இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சு, அப்போ வந்து அவன் பெரிய மனுஷன், குழந்தை பிறந்துடுச்சு, அதனால அவனுக்கு அந்த அருகதை இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வயது வளர வளர உறவுகள் விலகிக்கொண்டேதான் போகுமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா தம்பனோட தம்பியோட உறவு இல்லாம இருக்கு, கட்டாயிருக்கு. அதனால வந்து நமக்கு வயசு ஆக ஆக உறவுங்கிறது வந்து விலகி போயிட்டே இருக்குமானா அப்சல்யூட்லி கண்டிப்பா நூறு இல்லைங்க இருநூறு பர்சன்ட் உண்மை இந்த இடம். வயது என்பது பாம்பு ஊறுவது போல சத்தம் இல்லாமல் கடந்து போகிறதுங்கிறது உதாரணத்தோட ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாமே வயசு பத்தின கதை அப்படிங்கிறதுனால வயசை பத்தி அதை வச்சு நிறைய வசனங்கள் எழுதியிருக்காரு. அம்மாவுக்கு திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு பிரச்சனையே இல்லை. தன்னோட மகளுக்கு திருமணம் ஆகணுமேங்கிற கவலை அம்மாவுக்கு இருக்காதான். என்ன கவலை வந்து அம்மாவுக்கு இருக்கும் அப்படின்னா, திருமணத்துக்கு அப்புறம் மகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், எப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அந்த கவலை தான் அம்மாவுக்கு இருக்குமா. ஆனா அப்பாவுக்கு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, அவர் இதை நினைக்க மாட்டாராம். அதாவது தனக்கு பிடிச்ச மாதிரி, தன்னோட பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி, தன்னை பொண்ணை நல்லா எதிர்காலத்துல பாத்துக்கிற மாதிரி அப்படிப்பட்ட பையன் வேணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாராம். எவ்வளவு ஒரு யதார்த்தமான உண்மையை வந்து இங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. ஔவையாரை பத்தி ஒரு இடத்துல சொல்லுவாங்க, ஔவையார் ஒரே நாளில் கிழவியாக மாறினாலே ஏன் எட்டு வயது சிறுமியாக மாறி மாறி இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கற்பனை யாருக்காவது தோணி இருக்குமா? ஔவையார் வந்து சிறு வயசா இருந்தா பல பிரச்சனைகள் அப்பவே சந்திச்சாங்கிறதுனால நமக்கு வந்து உடனே கிழவியாக வயசானவங்களா மாறிட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா ஒரு குழந்தையா மாறி இருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு. கடைசியா கதையில முடிச்சிருப்பாங்க. ஏன்னா பஸ்ல போயிட்டு இருக்கிறப்ப தன்னை அறியாம பல அபத்தமான விஷயத்தை விஷயத்தை நினைச்சுக்கிட்டு அழுவாங்க. அப்ப சொல்லுவாங்க, எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்கிறத பத்தி எனக்கு அக்கறையே இல்லை. வயசாயிடுச்சுன்னா நம்ம எல்லாத்தையுமே மறைச்சிக்கணுமா, மறைத்து கொண்டுதான் வாழ வேண்டுமாங்கிற மாதிரி கேள்வியோட இந்த எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்த கதையை முடிச்சிருக்காரு. அற்புதமான ஒரு கதை. கேட்ட படிச்ச திருப்தி உங்களுக்கும் இருக்கும். ஸோ உங்களுடைய அபிர அபிப்பிராயத்தையும் இந்த கதையினுடைய கமெண்ட்ல சொல்லுங்க. நான் காத்துக்கிட்டே இருக்கேன். ஓகேவா? இன்னொரு கதையில சந்திப்போம். நன்றி.